ஏற்கனவே தனியாற்ற காணியில தான் இந்த திஸ்ஸ விகாரை அமைய பெற்றிருக்கு. ராணுவத்தினர் இங்கிருந்து வெளியேறக்குள்ள இந்த விகாரையும் இடித்து அழிக்கப்படும் என்று சொல்லி ராமநாதன் அர்ஜுனா பாராளுமன்றத்துல என்ன சொல்லி இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால், இந்த விகாரை வந்து இடித்து அழிக்கப்படக்கூடாதுன்னு சொல்ற ஒரே ஒரு யாழ்ப்பாண தமிழர் நான் தான் என்று சொல்லி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறதுக்காக தமிழ் மக்கள்கிட்ட கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாத்தையும் இதை காப்பாற்றுவினம் என்று. தமிழ் உறவுகளுக்கு எல்லாம் வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் என்ன விஷயத்தை பற்றி பேச போறோம்னு சொன்னா, எங்களுடைய யாழ்ப்பாணத்துல இருக்கிற இந்த செழிப்பான இடங்கள், அந்த செழிப்பான இடங்கள் எப்படி இராணுவத்தால கையகப்படுத்தப்பட்டு இப்ப இருக்கிற நிலைமை, அதாவது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த நில ஆக்கிரமிப்பு யாழ்ப்பாணத்துல எப்படி நடந்திருக்கு, அதுவும் குறிப்பா வரி வடக்குல எப்படி இருக்குன்னு சொல்லி இது சம்பந்தமா தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். அதாவது இப்ப முக்கியமான ஒரு விஷயம் பேசப்படுது என்னன்னு சொல்லி சொன்னால் தையிட்டி திஸ்ஸ விகாரை. சரி, இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரையை பற்றி நாங்க கதைக்கத்தான் போறோம், இது இருக்கட்டும். இந்த இடப்பெயர்வுக்கு முன்னைய காலப்பகுதி எல்லாம், அதாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதி எல்லாம், அப்ப நான் பிறந்த இருக்கையில அந்த காலப்பகுதிகள்ல, அதாவது நாங்கள் வந்து வலிகாமம் பக்கம் இருந்த நாங்கள் இந்த வலி வடக்கு என்று சொல்லி, அதாவது நாங்க வலி தெற்கு வலி வடக்கு என்று சொல்லி எடுத்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், வலி வடக்குல இந்த தையிட்டி, மயிலிட்டி, அதே மாதிரி தெல்லிப்பள, கட்டுவன், அதே மாதிரி பலாலி என்று சொல்லி இந்த இடங்கள் எல்லாம் வந்து அஹ் அப்ப இருந்த இராணுவ ஆக்கிரமிப்பால ஆக்கிரமிக்கப்பட்டு அங்க இருந்த மக்கள் எல்லாம் வந்து இடம்பெயர்ந்து வேற வேற இடங்களுக்கு போய் குடியேறி இருந்தவை. இப்ப சில காலத்துக்கு முதல் ஒரு சில இடங்கள் வந்து அஹ் அதாவது மைத்திரியினுடைய நல்லாட்சி காலத்துல ஒரு சில இடங்கள் வந்து அதாவது ஆயிரத்து ஐநூறு ஏக்கர் வந்து விடுவிக்கப்பட்டு மக்கள் அஹ் சில இடங்கள்ல மீள்குடியேற்றம் செய்யப்பட்டிருந்தவ. அஹ் இந்த மாதிரி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஆஹ் கீரிமலையில இருக்கக்கூடிய நல்லிணக்கபுரம் என்ற ஒரு கிராமத்தை அமைச்சு அங்க இந்தியன் வீட்டு திட்டத்துல வந்து சில மீள்குடியேற்றங்களை எல்லாமே செய்திருந்தவர். இன்னும் பலர் வந்து எப்படின்னு சொன்னா நிறைய இடங்கள்ல திக்கு திக்கா இன்னமுமே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கணும். தையிட்டி திஸ்ஸ விகாரை இது இப்ப வந்து ஒரு பேசு பொருளா மாறி போயிருக்கிற விஷயம். அதாவது தையிட்டியில வந்து ஒரு விகாரை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு, அது வந்து திஸ்ஸ விகாரைன்னு சொல்லிடும். இந்த விகாரை அமைக்கப்பட்டதுக்கு வந்து ஒரு வரலாற்று ரீதியான ஒரு கதையும் சொல்லப்படுது. என்னன்னு சொல்லி சொன்னா, தேவநம்பிய தீசன்ற காலத்துல அந்த இடத்துல ஒரு விகாரை இருந்ததாம் அப்படின்னு சொல்லி சொல்லினோம். உண்மையில இந்த வரலாற்றை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னா, தேவநம்பிய தீசன் ஆரம்பத்திலே ஒரு சைவர். அதுக்கு பிறகு அவட்ட காலத்துலதான் இந்தியாவில இருந்து ஆஹ் இந்தியாவில இருந்து இங்க வந்து பௌத்த மதம் கொண்டு வரப்படுது. இது வந்து வரலாறு படிச்ச எல்லாருக்குமே தெரியும், திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்கைகள் உண்மையில இப்ப இந்த தையிட்டி திச விகாரை இருக்கிற இடம் வந்து ஆரம்பத்துல விகாரை இருக்கிற இடம் என்று சொல்லி சொல்லப்படுது. ஒருவேளை அந்த இடத்துல சைவ கோயில் தான் இருந்திருக்குமோன்றதும் கேள்விக்குறிதான். அதாவது எங்கிட்ட அப்பப்பாக்கள் எல்லாம் சொல்லி இருந்தவை எப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த தையிட்டி, மயிலிட்டி, கட்டுவன் அந்த இடங்கள் எல்லாமே வந்து இந்த பணக்கார பிரதேசங்களாம், செல்வ செழிப்பான பிரதேசங்களாம். அங்க இருந்த மக்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து போகக்குள்ளயுமே அங்க இருந்த வீடுகள் எல்லாத்தையும் நல்ல நிலைமையில தான் விட்டுட்டு போனவையாம்னு சொல்லி எங்களோட கதைக்கும் பொழுது ஒருக்கா சொல்லி இருந்தவர். ஆனா இப்ப நாங்கள் இந்த மீள்குடியேற்றம் செய்ததுக்கு பிறகு விடுவிக்கப்பட்ட ஒரு இடங்களை ஒரு சில இடங்களை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா இன்னுமே அது வந்து பாழடைஞ்சு சிதைவடைந்த இடங்கள் மாதிரிதான் இருக்கு. ஆனா அந்த செல்வ செழிப்பு மிக்க அந்த இடங்கள் இப்ப எப்படி போயிருக்குன்னு சொல்லி சொன்னா ஏதோ அடிபாட்டுல முற்று முழுதா அழிக்கப்பட்ட ஒரு மாதிரி தான் இருக்குது. இது அகில இலங்கை பௌத்த சம்மேளனம் என்ற ஒரு அமைப்பு உண்டு. யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனுக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி வச்சிருக்கணும். அதுல என்ன சொல்லினோம்டா, இப்ப வந்து ஏழு ஏக்கர் காணியில தான் இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைய பெற்றிருக்குது. இன்னும் பதினான்கு ஏக்கர், அதாவது அந்த விகாரிய சூழ இருக்கிற பதினான்கு ஏக்கர் காணி வந்து விகாரைக்கே வழங்கப்பட வேண்டும். அது வந்து தனியாருக்கு கொடுக்க கூடாதுண்டு. ஏற்கனவே தனியாற்ற காணியில தான் இந்த திஸ்ஸ விகாரை அமைய பெற்றிருக்கு. அந்த திஸ்ஸ விகாரை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேணும் என்று சொல்லித்தான் எல்லா மக்களுமே போராட்டம் செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த நிலையில அந்த விகாரையை சுற்றி இருக்கக்கூடிய பதினான்கு ஏக்கர் காணியையுமே விகாரைக்கு தான் கொடுக்க வேணும். ஏனென்றா அவை அங்க வந்து சில சில கட்டடங்கள் எல்லாத்தையும் கட்ட வேணுமா, அப்ப அந்த விகாரையும் வந்து அவைகளுக்கே வழங்கப்பட வேணும் என்று சொல்லி மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனுக்கு இந்த கடிதம் ஒன்று அனுப்பி வச்சிருக்கிறோம். அதை விட பார்த்தோம்னு சொன்னா இந்த முப்பத்தி ஓராம் தேதி நடந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல அஹ் இந்த விகாரையை சுற்றி இருக்கிற காணிகளை வந்து உரிய மக்களுக்கு வந்து கொடுக்கிறதா வந்து ஒரு பேஜ் ஒன்று அடிபட்டு இருந்தது. ஆனால் அந்த காணிகளை கொடுக்க கூடாது. அதை மாத்திரம் இல்லாம இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரைய சேர்ந்த பௌத்தர்கள், அதாவது இந்த திஸ்ஸ விகாரைக்கு சம்பந்தமான விகாராதிபதிகளை வந்து அந்த கூட்டத்திற்கு அழைச்சு இது சம்பந்தமா பேச இல்லை, அதனால இப்படியான முடிவு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியும் இந்த பௌத்த சங்கம் வந்து கோரிக்கை, அதாவது ஒரு கடிதம் மூலம் வந்து அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கிறோமா. இது ஒரு புறம் இருக்கட்டும். இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு புறம் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த தையிட்டிய சூழ இருக்கக்கூடிய, அதாவது அந்த திஸ்ஸ விகாரியை சூழ இருக்கக்கூடிய அந்த பதினான்கு ஏக்கர் காணி, அந்த காணி வந்து தனியாருக்கு சொந்தமான காணி. ஏற்கனவே இந்த விகாரையும் தனியாற்ற காணியில தான் இருக்குது. அப்படி இருக்கக்குள்ள அதை சூழ இருக்கக்கூடிய அந்த தனியாருடைய காணிகளை வந்து தனியாருக்கு கொடுக்க கூடாதுண்டா அந்த காணி உரிமையாளர்கள் எல்லாம் சேர்ந்து இப்ப கடும் விசனத்தை வெளியிட்டு கொண்டு இருக்கிறோம். அதாவது அங்கஜன் ராமநாதன் வந்து என்ன சொல்லி இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால், இராணுவத்தினர் இங்கிருந்து வெளியேறக்குள்ள இந்த விகாரையும் இடித்து அழிக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறப்ப அந்த விகாரை கட்டப்படும் வரைக்கும் இது என்ன செய்து கொண்டு இருந்தவை என்ற ஒரு கேள்வியும் இன்னும் ஒரு புறம் எழும்பத்தான் செய்திருக்குது. இப்படி இருக்கேக்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பாராளுமன்றத்துல என்ன சொல்லி இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால், இந்த விகாரை வந்து இடித்து அழிக்கப்படக்கூடாது என்று சொல்ற ஒரே ஒரு யாழ்ப்பாண தமிழர் நான் தான் என்று சொல்லி வீரவசனங்கள் எல்லாம் பேசியிருக்கிறார். அப்படி இருக்கேக்குள்ள ராமநாதன் அர்ஜுனாக்கு எதிராக இப்ப பலத்த பலத்த கண்டனங்கள் எல்லாமே வந்து கொண்டிருக்கேன்னு சொல்லி சொன்னா, ஒரு யாழ்ப்பாண தமிழனா இருந்து கொண்டு எப்படி தமிழருக்கு எதிராக இவரால் செயற்பட முடியுதுன்னு சொல்லி கண்டனங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்குது. இப்படி யாழ்ப்பாணம் வலிவடக்குல இருக்கக்கூடிய இந்த காணிகளை இராணுவத்தினர் தொடர்ச்சியா கையகப்படுத்தி வச்சிருக்கிறது வந்து மக்களின் காணிகளை அவ பிடிச்சு வச்சிருக்கிறது வந்து மக்களை எவ்வளவு தூரத்துக்கு அல்லல் பட வச்சிருக்குன்னு சொல்லி சொன்னா, தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதிகள்ல அந்த இடம் அந்த செல்வ செழிப்பான இடத்துல இருந்து வெளியேறி போன மக்கள் இடங்கள்லயும் வந்து பறந்து வாழ்ந்த நிலையில அவை பொருளாதாரத்துக்கு கூட சரியான கஷ்டப்பட்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னா ஒரு சொந்த இடத்தை விட்டு இன்னும் ஒரு இடத்துல போய் இருக்கிறது வந்து அகதி வாழ்க்கை தான். அப்படி அகதி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மக்களிட மனநிலை என்னன்னு சொல்லி சாதாரணமான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஆட்களால வந்து புரிஞ்சு கொள்றது கஷ்டம். இருந்தாலும் அரசாங்கம் வந்து இந்த நிலைமைகள் எல்லாத்தையும் புரிஞ்சு கொண்டு இந்த இதுக்கான சரியான ஒரு தீர்வை வந்து கொடுக்க வேணும். ஒரு பக்கம் பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இங்கால தையிட்டி திசவிகார பிரச்சனை போய் கொண்டிருக்கிற அதே நேரம் இங்கால பார்த்தோம்னு சொல்லி சொன்னா பலாலி பிரச்சனை போய் கொண்டிருக்கு. அதாவது பலாலி பிரச்சனை என்னன்னு கேட்டால், பலாலி விமான நிலையத்தை விஸ்தரிக்கிறதுக்கு இன்னுமே அதை சுற்றி இருக்கக்கூடிய காணிகள் எல்லாம் தேவைப்படுது. அது வந்து மக்களுடைய காணிகள் எல்லாம் இதுக்குமே கையகப்படுத்தப்படுகிறது. ஆக மொத்தத்துல இந்த வலிவடக்குல இருக்கக்கூடிய மக்களினுடைய தனியார் காணிகள் எல்லாம் வந்து இராணுவத்தினரால கையகப்படுத்தப்பட்டு அது அரசாங்கத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்படுது. இந்த நிலையில நேற்றைய பாராளுமன்ற அமர்வுல வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இது சம்பந்தமா கதைச்சிருந்தாரு. என்னன்னு சொல்லி சொன்னா, விமான நிலையத்தை விஸ்தரிக்க வேணும் என்று சொல்லி சொன்னால் அதுக்கு மக்கள் குடியேற இருக்கிற மக்களின் காணிகள் தான் தேவைப்படுதான்னு சொல்லி எல்லாம் கடும் விமர்சனத்தை வந்து முன் வச்சிருந்தார். இந்த நிலையில வலிவடக்குல தொடர்ச்சியான இப்படியான ஆக்கிரமிப்புகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிற இதே நேரத்துல அரசாங்கம் இதுக்கு சரியான ஒரு தீர்வை கொடுக்கணும். எல்லாத்துக்குமே அரசாங்கம் தீர்வை கொடுக்கணும் தான் நாங்க கேட்டுக்கொள்ள முடியும். ஏன்னு சொல்லி சொன்னா நாங்க சாதாரணமான ஒரு மக்கள், எங்களால போராட்டங்கள் செய்யறதை விட வேற என்னதான் செய்திட முடியும் என்று சொல்லி அந்த பகுதியை சேர்ந்த மக்களும் வந்து ஆஹ் கவலையோட தெரிவிச்சிருக்கணும். ஆக மொத்தத்துல இதுக்கு எல்லாமே அரசாங்கம் தான் ஒரு சரியான தீர்வை கொடுக்க வேண்டும். கடந்த கால அதாவது மைத்திரி ஆட்சி கால பகுதியிலையும் பார்த்தோம்னு சொன்னா ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு, அதாவது நல்லாட்சி காலத்துல. அதே மாதிரி அனுரவோட ஆட்சியை வந்து மக்கள் நிறைய விதத்துல எதிர்பார்த்து கொண்டிருந்தவர். புதிய ஒரு அரசாங்கம் பெறும், புதிய ஒரு மாற்றம் பெறும், எல்லா விஷயத்திலயுமே மாற்றம் பெறும் என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தவர். கட்டாயம் அந்த மாற்றத்தை வந்து அனுர அரசாங்கம் கொடுக்கணும். ஏனென்றா ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறதுக்காக தமிழ் மக்கள்கிட்ட கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாத்தையும் இதை காப்பாற்றுவினம்ன்றதுக்காகத்தான் தமிழ் மக்கள் இவியலை நம்பி ஒரு பெரும்பான்மையான வாக்குப்பலத்தோட வந்து இவியலை இப்ப ஆட்சியில அமர வச்சிருக்கிற அதே நேரத்துல மக்களினுடைய அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு வந்து கட்டாயமா அரசாங்கத்துக்கு இருக்கு இல்லையோ? அப்படித்தான் ஒவ்வொரு தமிழர்களும் வந்து ஒவ்வொரு தமிழரும் வந்து அதைத்தான் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கணும். என்னன்னு சொல்லி சொன்னா இதெல்லாம் அரசாங்கம் தந்த வாக்குறுதி எல்லாம் நடக்க வேணும் என்று சொல்லி, அதாவது இந்த மீள்குடியேற காத்திருக்கிற மக்களின் எண்ணமும் அதுதான். ஏன்னா தங்களோட சொந்த நிலத்துக்கு தாங்க திரும்புறதுன்றது வந்து, அதாவது இந்த தாய் வீட்டுக்கு திரும்புறதுன்ற மாதிரி ஒரு உணர்வு தான் இந்த சொந்த வீட்டுக்கு திரும்புறன்றது. அது எல்லாத்தையுமே இந்த அனுர அரசாங்கம் செய்து திரும்பவும் மக்கள்கிட்ட ஒப்படைக்கணும். மாற்றீடா காணி, அதாவது இந்த காணிக்கு பதிலா இந்த காணி என்று மாற்றீடு கொடுக்கறது வந்து இதுக்கான சரியான ஒரு தீர்வு இல்லை. பெரும்பான்மையான மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை. அதாவது இந்த தையிட்டியில இருக்கக்கூடிய பலாலியில இருக்கக்கூடிய மக்கள் வந்து மாற்றீடான காணிகளை எதிர்பார்க்கல, அவை தங்களோட சொந்த காணிகளை தான் எதிர்பார்க்கணும். ஆக மொத்தத்துல இதுக்கெல்லாம் சரியான ஒரு தீர்வு கிடைக்கப்பெற வேணும் என்றுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பும் கூட. இதை பற்றி எல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி, அதாவது நாங்க ஒரு பாவப்பட்ட ஜென்மங்களா தான் இருக்கிறோம்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி எல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. கதைப்போம்.